வணக்கம் மக்களே, இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா கோலா மீன் வருவல் தான் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், கோலா மீனை இப்படி இந்த மாதிரி க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை கொதிக்கிற வெந்நீரில் போட போகிறேன். இப்போ கோலா மீனை நான் வெந்நீரில் போட்டுட்டேன். இது ஒரு 5 நிமிஷம் கொதிச்சோன்னு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நான் ஆல்ரெடி கோலா மீனை எப்படி க்ளீன் பண்ணணுங்கிறத ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன், அதை பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், 5 நிமிஷம் நான் போட்டுட்டேன், அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். அடுத்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் கோலா மீனை வெந்நீரில் போட்டு எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், நான் 5 நிமிஷம் கோலா மீனை வெந்நீரில் போட்டு எடுத்துட்டேன். இப்போ வறுவலுக்கு எப்படி க்ளீன் பண்ண நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இப்போ நான் கழுவுறதையும் உங்கள்கிட்ட நான் காட்டுறேன். பாருங்க, இந்த மேலே உள்ள கருப்பு இருக்குது பாருங்க, அதில் இப்படி தேய்க்கணும். இதை இந்த கருப்பெல்லாம் இப்படி தேய்ச்சி கழுவிட்டோம்னா இப்படி வெள்ளை, இந்த வெள்ளை வெள்ளையாக இருக்குது பாருங்க, அதெல்லாம் வந்து க்ளீன் ஆயிரும் அப்படியே. நம்ம லைட்டாக தான் தேய்க்கணும், இல்லைன்னா மீன் உடஞ்சி கீழே விழுந்துடும். இது இப்போ நம்ம வந்து இந்த தண்ணியில் இப்படி கழுவுனாலே வந்துடும். இந்த வருது பாருங்க, இப்படி எல்லா மீனையும் நான் சுத்தமாக க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்க. இப்போ இது எப்படி எடுக்கலான்னு பார்க்கலாம். இங்க பாருங்க, இது பாருங்க, இப்படி எடுத்தாலே வந்துடும். இங்க பாருங்க, ஒரு 5 நிமிஷம் போட்டு ஆஃப் பண்ணிடணும். அப்போ தான் இந்த மாதிரி பாலம் பாலமாக வரும் எடுக்கிறதுக்கு. இல்லைன்னா உடஞ்சி தூளாக ரொம்ப வெந்து போயிடும். இது பாருங்க, எப்படி எடுக்கிறேன் பாருங்க, இப்படி வருது. கழுவுன முள்ளை பாருங்க, அதோட முள், இந்த முள்ளெல்லாம் அப்படி தான் இருக்கும். இங்க பாருங்க, இப்படி இருக்கும். ஆனால் வாழோட தான் வெந்நீரில் போடணும். வால் இருந்தால் தான் எடுக்க முடியும். இங்கே பாருங்க, க்ளீன் பண்ணியாச்சு, கொண்டு கொட்டிட வேண்டியதுதான். இதை இப்போ வாஷ் பண்ணதை காமிச்சா அதை எடுத்து தனியாக வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் நான் வச்சுருக்கேன். இப்படி தான் இருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சதும் இப்போ பாருங்கள், தேங்காய் எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு ஸ்பூன் கடுகு. நான் சோம்பை வந்து ஒன்றும் பாதியமாக அம்மியில் வச்சு அரைச்சி வச்சுருக்கேன், ஒன்றும் உடச்சி வச்சுருக்கேன், அது போட்டுடலாம். அடுத்தது ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுடலாம். அடுத்தது ஒரு பெரிய வெங்காயம் ஸ்லைஸாக அரிஞ்சு போட்டுடலாம். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கணும். அதுக்கு இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்குவோம். எண்ணெய் பத்தலை, இன்னும் ஊற்றிக்கலாம்.
சும்மா கண்ணாடி பதம் வதங்கினா போதும். இப்போ கண்ணாடி பதம் வந்துருச்சு. இப்போது நான் ஒரு சின்ன தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு வதக்கிடலாம். இப்போ மீனுக்கு தேவையான வறுவல் மீனுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டு வதக்கணும்னா தக்காளி சீக்கிரம் வதங்கிடும். அதனால தான் வாங்க வாசனை எப்படி கம கமன்னு வருது பாருங்க தேங்காய் எண்ணெய். இந்த மாதிரி வறுவல்லாம் நம்ம தேங்காய் எண்ணெயில் செஞ்சோம்னா சூப்பராக இருக்கும். எங்கள் ஊர் சைட்லாம் எங்கள் அம்மாலாம் பெரும்பாலும் தேங்காய் எண்ணெயில் தான் செய்வாங்க. பாருங்க எப்படி நல்லா வதங்கிட்டு பாருங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். அடுப்பில் சிம்மில் போட்டு இந்த மீனுக்கு தேவையான நான் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் தான் போடுறேன். தனித்தூள்லாம் போட வேண்டாம். குழம்பு மிளகாத்தூளே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போடுறேன். அது சிம்மில் போட்டு தான் வதக்கணும், இல்லைன்னா கரிஞ்சு போயிடும். ஏன்னா இதில் மஞ்சத்தூள்லாம் நம்ம போட்டு அரைச்சிப்போம், அதனால் மஞ்சத்தூள் போட தேவையில்லை. அடுத்தது இதில் ஒரு ஸ்பூன் தயிர் போடுறோம். அதையும் போட்டு சிம்மில் தான் வதக்கணும். அடுத்தது நான் எடுத்து வச்ச மீனை போடுறேன். மீன் போட்ட பாருங்க. ஆல்ரெடி பொடி மாசு போட்டிருக்கோம் அந்த மீனில். இப்போ வறுவல், கோலா மீன் வறுவல் இங்கே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் எல்லாமே. அந்த இப்போ நம்ம எப்போதும் இருக்கிற மீன் மாதிரி இருக்காது. கோலா மீன் வறுவல்ங்கிறது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். முள்ளே இருக்காது, ஒரே ஒரு முள் தான். பசங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்க எப்படி வச்சுருக்கோம் பாருங்க. இது அப்படியே சிம்மில் போட்டுருக்கோம். இந்த மாதிரி நான் பரப்பி வச்சு அப்படியே சிம்மில் ஒரு 20 நிமிஷம் கிடக்கட்டும்.
இப்போ பாருங்கள், நம்மளோட கோலா மீன் மீன் வறுவல் ரெடி ஆகிடுச்சு. எப்படி புல புலன்னு இருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் தான் இருக்கும். மீன்லாம் உடையாது. இருந்தாலும் நீங்கள் உடையாமல் கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக செய்யணும். இதை சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சுவையில் இருக்கும். அதனால தான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். பரிமாற வேண்டியது தான். கோலா மீன் வறுவல் ரெடி. Thank you, bye.